இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் முப்பதுலேருந்து நாற்பது வயசை தொடுறதுக்குள்ளேயே மூட்டு வலி வந்துடுதுங்க. எழுபது எண்பது வயசான தாத்தா பாட்டி கூட இன்றைக்கும் வயலில் இறங்கி வேலை செய்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற நம்ம வீட்டு பசங்க கைவலி, கால் வலி, கழுத்து வலின்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது போல் எலும்பு பிரச்சனை உள்ளவங்க வாரத்தில் மூணு அல்லது நாலு நாள் இந்த மாதிரி பிரண்டையை துவையலாவோ பொடியாவோ குழம்பாவோ வச்சு சாப்பிடுங்க. நான் இன்றைக்கி பிரண்டையை வச்சு ஒரு நல்ல டேஸ்டான பொடி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ரெண்டு பேன் வச்சுக்கோங்க. ஒரு பேனில் குட்டி குட்டியாக கட் பண்ணி சுத்தம் பண்ண பிரண்டையை சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை கம்மியாக வச்சு விட்டுருங்க. அடுத்த பேனில் முக்கால் கப் அளவு கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பையும் மீடியம் ஃப்ளேமில் கருக விடாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்பப்போ அடுத்த பேனில் இருக்கிற பிரண்டையை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பிரண்டையை இது போல் ரொம்ப நேரம் ட்ரையாக வறுத்தெடுக்க சங்கடப்படுறவங்க பிரண்டையை கட் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு நாள் வெயிலில் வச்சு கூட எடுத்துக்கோங்க. அடுத்து கடலைப்பருப்பு பொரிஞ்சு ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு முக்கால் கப் அளவு உளுந்தையும் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்து தோலோடு சேர்க்கறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்க. கடலைப்பருப்பை வறுத்து எடுத்து ஒரு தட்டில் சேர்த்துட்டு உளுந்தையும் தட்டில் சேர்த்துட்டு அடுத்து பெருங்காயம் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. நம்ம பருப்பு வகைகள் சேர்க்கறதால சிலருக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். ஸோ அதை தவிர்க்க பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்க்கறதால நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. பெருங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு மூணு டீஸ்பூன் அளவு வரமல்லியும் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவு ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மிளகோட காரம் பிடிக்குன்னா அரை டீஸ்பூன் மிளகு கூட சேர்த்துக்கோங்க. பெருங்காயம், மல்லி, ஜீரகம் இது எல்லாத்தையும் ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு கருக விடாமல் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுப்பட்ட பெருங்காயம், மல்லி, ஜீரகத்தை அதை தட்டிலேயே சேர்த்துட்டு அடுத்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இந்த பொடிக்கு நல்லா வாசனையை கொடுக்குங்க. கூடவே கருவேப்பிலையில் அதிகமான மருத்துவ குணங்களும் இருக்குங்க. அதையும் வறுத்து தட்டில் சேர்த்துட்டு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை அதில் சேர்த்துக்கோங்க. புளியில் இருக்கிற விதைகளை நீக்கிட்டு குச்சிகளை எல்லாம் நீக்கிட்டு அதில் சேர்த்து கொஞ்சம் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதையும் தட்டில் சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கேற்ப காஞ்ச மிளகாவையும் வறுத்துக்கோங்க. மிளகா வறுப்பட்டதும் அதையும் அந்த தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் வறுக்கிற அந்த டைமில் நம்ம சேர்த்த பிரண்டை கூட நல்லா ட்ரையாக இருக்குங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் பிரண்டை நல்லா வறுபட்ட உடனேயும் அதையும் தட்டில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்த எல்லா பொருட்களுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிருக்கணுங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. முக்கியமாக புளியை நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
நம்ம வறுத்த எல்லா பொருட்களையும் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துட்டு நல்லா ஆற விட்டு ஒரு கண்டெய்னர்லேயோ ஒரு சில்வர் பாக்ஸ்லேயோ சேர்த்து ஸ்டாக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. உங்களுக்கு தேவைப்படுறப்பெல்லாம் சுடு சாதத்தில் இந்த பொடியை சேர்த்து நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடியை வச்சு சாதம் கூட தாளிக்கலாங்க. இந்த பிரண்டை பொடியை அடிக்கடி எடுக்கிறதால மூட்டு வலி பிரச்சனை சீக்கிரமே குணமாயிடுங்க. ஓகேங்க, நம்ம வீட்டு பிரண்டை பொடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் பிரண்டையை எப்படியாவது தேடி பிடிச்சி இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுட்டு அடிக்கடி சேர்த்துக்கோங்க. இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் பிரண்டை துவையல் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேங்க. ஓகேங்க, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனல் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.